பல்லாவரத்தில் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு வேல்ஸ் டீச்சர்ஸ் அவார்டு என்ற விருதுகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆயிரம் ஆசிரியர்களுக்கு வழங்கினார். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பல்லாவரத்தில் உள்ள வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் கற்றல் அனுபவத்தை மேம்படுத்தும் வகையில் கற்றலில் புதுமை புகுத்தி வரும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக வேல்ஸ் டீச்சர்ஸ் எக்ஸலன்ஸ் அவார்டு என்ற விருதுகளை வேல்ஸ் பல்கலைக்கழகம் சார்பில் வழங்கும் நிகழ்ச்சி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரம் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களின் மகத்தான பங்களிப்பை கௌரவப்படுத்துவதாக விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆசிரியர்களை வாழ்த்தி அவர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இதில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் ஐசரி கே கணேஷ் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டு பேட்டன் ரைட்ஸ்ல பாத்தீங்கன்னா அதிகமான மாணவர்கள் ஆசிரியர்கள் என்று வந்து மாணவர்களை உற்சாகப்படுத்தி ஒரு காலத்துல வந்து நம்ம பேட்டன் ரைட்ஸ் அதிகமா இல்லை. இன்னைக்கு உலக அளவுல
மனமார்ந்த வரவேற்புகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வேல்ஸ் பல்கலைக்கழகத்திற்கு என்றென்றும் உறுதுணையாக நாங்கள்.
அடுத்தடுத்த நிகழ்வுகளை மீதியும் நிச்சயம் பகிர்ந்து கொள்வார். அதே போல நலத்திட்டங்களும் அதிகமாக இருக்கும். எல்லா வகை.
ஆசிரியர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற உற்சாகத்தோடு.
வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் சார்பில் வேல்ஸ் டீச்சர்ஸ் எக்ஸலன்ஸ் அவார்டு எனும் விருது வழங்கும் இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து தலைமை பொறுப்பேற்று எனக்கு முன்னால் மிக சிறப்பாக உரையாற்றி வீற்றிருக்கிற வேல்ஸ் குழுமங்களின் நிறுவனரும் வேல்ஸ் பல்கலைக்கழக.
அவர்களை தொடர்ந்து மாயமதுரை அவர்கள். Vels Global School, Valliammal Matriculation Higher Secondary School, Vidyashram பள்ளி தாழம்பூரிலிருந்து ஆண்டனி ராஜ் அவர்கள். அவர்களை தொடர்ந்து விஜயஸ்ரீ அவர்கள். வனவாணி மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து மிஸ்ஸஸ் தீபா பிரடிக் அவர்கள். வனவாணி மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து தீபா பிரடிக் மற்றும் மிட்டல்டி. வேல்ஸ் வித்யாசிரம் பள்ளியிலிருந்து மாசு காட்டும் குருவியாக இருந்து விருதுகளுக்கு சிறப்பு சேர்க்க வந்தங்களாலும் நல்ல ஆசிரியர்கள் அனைவருக்கும் விருதுகள் தொடர்கின்றன. வெங்கடேஸ்வரா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து திருவள்ளூர் சண்முக லட்சுமி மற்றும் தனலட்சுமி. வெங்கடேஸ்வரா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் திருவள்ளூரிலிருந்து சண்முக லட்சுமி மற்றும் தனலட்சுமி. அவர்களை தொடர்ந்து வேல்ஸ் குளோபல் பள்ளியிலிருந்து செங்கல்பட்டு ஜி பிரபா, எம் பிரியதர்ஷினி அவர்கள்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் பள்ளி புழல் எம் பிரேமா அவர்கள். அவர்களை தொடர்ந்து குளோபல் அவர்கள். உங்களுடைய அன்பான கைத்தட்டல் தான் வாழ்த்துக்களை தெரிவிக்கும். அடுத்து வேல்ஸ் இன்டர்நேஷனல்.